Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் Tharasu Shyam அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
பில்கிஸ் பானு வழக்கு இந்த நாடே ஆடி போன ஒரு வழக்கு. அந்த இஸ்லாமிய பெண் தன் உறவுகளை கண்ணுக்கு எதிர இழந்ததை, கொடுமைப்படுத்தப்பட்டது, தனது குழந்தை கொலை செய்யப்பட்டதை நேரில் பார்த்து அதிர்ச்சியுற்று மனம் தளராமல் போராடி ஒரு தீர்ப்பை பெற்றாங்க, இவங்களெல்லாம் சிறைக்கு தள்ளணும்னு. ஆனால் அவர்களுக்கு நீண்ட கால விடுப்பு வழங்கப்பட்டது. அதற்கு பிறகு அவங்க குற்றவாளிகளே இல்லை என்ற அடிப்படையில் அவர்கள் செய்தது, அப்புறம் அவருடைய சமூகத்தெல்லாம் சொல்லி இவங்கெல்லாம் செய்வாங்களா, இவங்கெல்லாம் தப்பு செய்கிறவங்களான்னு என்னென்னமோலாம் காரணங்கள் காட்டி வெளியே வந்தாங்க. அவங்க வெளியே வந்தோன்னே ஆரத்தி எடுத்து வரவேற்றாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடைபெற்றது. இந்த நிலையில் இது குறித்து உச்சநீதிமன்றம் ரொம்ப முக்கியமான ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறது. இந்த தீர்ப்பையே ரத்து செய்யணும், முன்கூட்டியே விடுதலை செல்லாது போன்ற பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் இந்த தீர்ப்பின் சாராம்சத்தை எப்படி பார்க்குறீங்க?
உச்சநீதிமன்றம் இன்றைக்கு வழங்கி இருக்கிற தீர்ப்பு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்ப்பு. அது மட்டுமல்ல, குஜராத் மாநில பாரதிய ஜனதா அரசும் மத்திய பாரதிய ஜனதா அரசும் வெட்கி தலைகுனிய வேண்டிய தீர்ப்பு. அதில் மாற்று கருத்தே கிடையாது. என்ன காரணம் என்றால், ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, it's a fraud on constitution. Supreme Court சொல்லுது, குஜராத் மாநில அரசும் மத்திய உள்துறையும் இந்திய அரசியல் சாசனத்தின் மீது நிகழ்த்தி இருப்பது ஒரு ஃப்ராடு, ஒரு ஏமாற்று வேலை என்று சம்மட்டி அடி அடித்திருக்கிறது. இவ்வளவு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்திய பிறகு உண்மையிலேயே ஒரு ஒரு மானமுள்ள ஒரு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள அரசுகளாக இருந்தால் இரண்டு அரசுகளுமே ராஜினாமா செய்ய வேண்டும். அந்த அளவுக்கு மிக கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. காரணம், தண்டனை வழங்கப்படுவது மகாராஷ்டிர மாநிலத்தில், குற்றம் நடந்தது குஜராத் மாநிலத்தில். இயல்பான கேள்வி எது என்றால், தண்டனை குறைப்பு வழங்குவதற்கு அதிகாரம் படைத்த மாநிலம் எது? இதுதான் இயல்பான கேள்வி, அப்ரோப்ரியேட் கவர்மெண்ட். இதற்கு எடுத்துக்காட்டாக உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிற மேற்கோள் தீர்ப்பு நமது ராஜீவ் கொலை கைதிகள் விடுதலைக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு. அதுதான் இதுல வந்து தமிழ்நாட்டுக்கும் இந்த கேஸுக்குமான இந்த வழக்கு, இந்த தீர்ப்புக்குமான பெரிய உறவு. ஸ்ரீகரன் என்கிற முருகன் வழக்கிலே நமது அரசியல் சாசன அமர்வு ஒரு தீர்ப்பு வழங்கியது. அதிலே வந்து அப்ரோப்ரியேட் பெஞ்ச், அப்ரோப்ரியேட் கோர்ட் என்றால் என்ன என்பதை தெளிவாக்கி இருக்கிறது. குற்றம் நடந்த இடம் வந்து அப்ரோப்ரியேட் கவர்மெண்ட் கிடையாது. குற்றம் நடந்த இடத்துல ஒரு மாநில அரசு இருக்கும், அது வந்து கிடையாது. எங்கு விசாரணை நடத்தப்பட்டு எங்கு தீர்ப்பு வழங்கப்பட்டதோ அதுதான் என்பதுதான் அந்த தீர்ப்போட சாராம்சம், உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு. அந்த தீர்ப்பையே புறந்தள்ளி விட்டு குஜராத் மாநில அரசு தண்டனை குறைப்பு வழங்கியது. அது எப்படி என்கிற கேள்வியையும் இன்றைக்கு அந்த தீர்ப்பிலே எழுப்பியிருக்கிறார் மேதகு நீதியரசர் நாகரத்னம்மா. எப்படி என்றால், குஜராத் மாநில அரசும் மத்திய உள்துறையும் முழுமையாக விவரங்களை எல்லாம் மறைத்து உச்சநீதிமன்றத்துக்கே வந்து தவறான தகவல்களை சமர்ப்பித்து, அதாவது ஏனென்றால் அபிடவிட்டு சத்தியப்பிரமாண வாக்குமூலம் போடுறோம், நீதிமன்றத்தில் தவறான தகவலை சமர்ப்பித்தால் அது தண்டனைக்குரிய குற்றம். அப்படி தவறான தகவல்களை சமர்ப்பித்து நீதிமன்றத்தை ஏமாற்றி குஜராத் மாநில அரசு தண்டனை குறைப்பு தரலாம் என்கிற ஒரு உத்தரவை பெற்றார்கள். எனவேதான் தண்டனை குறைப்பு தரப்பட்டது 2022. இப்போது அந்த உத்தரவு இப்படி தவறுதலாக மேற்கோள் காட்டப்பட்டு தவறுதலாக திருத்தப்பட்ட உத்தரவு, ஆவணங்களை எல்லாம் திருத்தி இருக்கிறார்கள். எனவே அந்த உத்தரவு பொருந்தாது ஒன்று. இரண்டாவது, இந்திய அரசியல் சாசனத்தின் மீது நிகழ்த்தப்பட்ட ஒரு மோசடி இது. இப்படியான மோசடி நடத்தப்பட்டிருக்கும் போது பர்சனல் லிபர்டி, அதாவது ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட சுதந்திரம் இருக்கிறது. தனி சுதந்திரத்தை நீண்ட நாள் சிறைவாசிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கை அதன் அடிப்படையில் தான் எழுப்பப்படுகிறது. தமிழ்நாட்டில் நம்ம நிறைய கோரிக்கைகள் அப்படி எழுப்பப்பட்டிருக்கிறது. சிறையிலே வாடுகிற கைதிகள், இஸ்லாமிய கைதிகள் விடுதலை விவகாரத்தில் கூட அந்த பிரச்சனை தான் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்படி என்றால் பர்சனல் லிபர்டி உயர்ந்ததா, ரூல் ஆஃப் லா உயர்ந்ததா, சட்டத்தின் ஆட்சி உயர்ந்ததா? இந்த கேள்வியை வந்து இந்த தீர்ப்பு எழுப்பியிருக்கிறது. இப்ப சட்டத்தின் ஆட்சி என்றால் என்ன? டியூ ப்ராசஸ், உரிய நடைமுறைகள். சட்டத்தின் முன் அனைவரும் சமம், இது நம்ம அனைவருக்குமே தெரியும். ஆனால் அது மூணு கூறு. சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டத்தின் பார்வையில் அனைவரும் சமம், சட்டத்தின் கீழ் அனைவரும் சமம். Before the eyes of the law, under the law, before the law. இப்படி வந்து அந்த மூன்று கூறு இருப்பதால் சட்டத்தின் பார்வையில் குற்றம் சாட்டப்பட்டவர்களும் அதனால் பாதிக்கப்பட்டவர்களும் சமம்.
ஆ.
ஆனால் பாதிக்கப்பட்டவர்களின் பாதிப்பு என்பதை நாம் கணக்கிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். ரொம்ப பெரிய ஒரு தீர்ப்பு இது. இந்த முழு தீர்ப்பு கையில கிடைக்கல.
ம், ம்.
இந்த லைவ்லா மாதிரியான உச்சநீதிமன்றத்தை நேரடியாக ஒளிபரப்புகிற இணையதளங்கள் வாயிலாகத்தான் தீர்ப்பின் இந்த விவரங்களை எல்லாம் படித்து நான் சொல்கிறேன். முழு தீர்ப்பு இன்னும் கடுமையாக இருக்கும் என்றுதான் நான் நினைக்கிறேன். எனவே பர்சனல் லிபர்டி, தனிப்பட்ட சுதந்திரம் என்பது ரூல் ஆஃப் லாவுக்கு உட்பட்டது, அதாவது சட்டத்தின் ஆட்சிக்கு உட்பட்டது. இப்ப சட்டத்தின் ஆட்சியவே ஏமாற்றி குஜராத் அரசு இவர்களை தண்டனை குறைப்பு கொடுத்து விடுதலை செய்திருக்கிறது. எனவே இதுல வந்து பர்சனல் லிபர்டி என்பதை எடுத்துக்கொள்ள முடியாது, தனி மனித சுதந்திரம் என்பதை எடுத்துக்கொள்ள முடியாது. சட்டத்தை வந்து வளைத்திருக்கிறார்கள். சட்டத்தை வளைப்பதன் மூலமாக ஒரு மாபெரும் மோசடி குற்றத்தை அரங்கேற்றி இருக்கிறார்கள். ரெண்டு அரசையுமே குறை சொல்லியிருக்காங்க. ஏனென்றால் குஜராத் மாநில அரசு என்ன அபிடவிட் போட்டிருக்கிறது என்றால், நாங்க மத்திய உள்துறையை கேட்டுதான் விடுதலை செஞ்சோம்,
ம், ம்.
மத்திய உள்துறையிடம் அனுமதி பெற்றிருக்கிறோம், அந்த கோப்புகளை எல்லாம் கொண்டு வந்து கொடுங்கன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த விசாரணையின் போது கூறிய போது, அப்படி கோப்புகளை கொடுப்பதில் எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு ரெண்டு மாநில அரசும் சொல்லிருச்சு. அதையும் கடுமையாக தீர்ப்புல கண்டிச்சிருக்கிறாங்க. அப்போ கோப்புகளை கொடுப்பதில் விருப்பம் இல்லை என்றால் என்ன அர்த்தம்? உடனடியாக இன்றே எங்கள்கிட்ட கோப்புகளை காட்டுவதில் உங்களுக்கு என்ன தயக்கம்? அதாவது இந்த தீர்ப்புக்காக ரிசர்வ் பண்ணி விசாரணையெல்லாம் முடிச்ச அன்னைக்கு இது சொல்றாங்க. கோப்புகளை எங்களுக்கு உடனே காட்டுவதில் உங்களுக்கு என்ன தயக்கம் அப்படின்னா, கோப்புகள்ல ஏதோ ஒரு மிகப்பெரிய ரகசியம் ஒளிந்திருக்கிறது, கோப்புகளை உங்கள் வசதிக்கேற்ப திருத்தி இருக்கிறீர்கள், இப்படியெல்லாம் இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு சுப்ரீம் கோர்ட்ல. நான் எத்தனையோ வழக்குகள் பார்க்கிறேன், எத்தனையோ தீர்ப்புகள் பார்க்கிறேன். ஆனால் இவ்வளவு ஒரு பெரிய குற்றச்சாட்டுகள் ரெண்டு அரசுகள் மேலேயும் வைத்திருப்பது என்பது ரொம்ப அபூர்வம். அது போக இதுல வந்து வாதிட்டவர்கள் அனைவருமே வந்து பெரிய வழக்கறிஞர்கள். அதே மாதிரி வந்து பாதிக்கப்பட்ட அந்த பெண் போக சிபிஎம் சார்பாக வாதிட்டவர்கள் சுபாஷினி அலி போன்றவர்களும் பெரிய சமூக செயற்பாட்டாளர்கள். ரெண்டு தரப்புமே வந்து ரொம்ப ஹெவி வெயிட் தரப்பு. அப்போ இயல்பாக இவர்கள் 11 பேர் விடுதலை செய்யப்பட்டு முன்கூட்டியே விடுதலை செய்யப்பட்டு தண்டனை குறைப்பு பெற்றவர்கள் மீண்டும் சிறைக்கு திரும்ப வேண்டுமா வேண்டாமா, இந்த கேள்வியும் தீர்ப்பு எழுப்பி கண்டிப்பாக சிறைக்கு திரும்பத்தான் செய்யணும், 2 வாரம் கால அவகாசம், 2 வாரத்திற்குள் அவர்கள் மீண்டும் சிறைக்கு திரும்ப வேண்டும் என்று உத்தரவு போட்டிருக்கிறது. உண்மையிலேயே இந்திய நீதித்துறை வரலாற்றிலும் சரி, அதே போல வந்து நான் ஒரு வழக்கறிஞராக எனது அனுபவத்திலும் சரி, மிக கடுமையான, அதே நேரத்தில் எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் காய்தல் ஓத்தல் இன்றி வழங்கப்பட்ட ஒரு மிக அருமையான ஒரு தீர்ப்பு. அனைத்து தரப்பினரும் இதை வரவேற்கிறார்கள். குஜராத் மாநில அரசு இதுவரைக்கும் அதை பத்தி ஒன்றும் கருத்து தெரிவிக்கல. ஒருவேளை இன்னைக்கு சாயந்தரம் இல்லை நாளை காலையில வரலாம். மத்திய உள்துறை வழக்கம் போல அமைதி காக்கிறது, மௌனம் காக்கிறது, கள்ள மௌனம். ராமர் கோயில் திறப்பு விழா நடக்கவிருக்கிற இந்த நேரத்திலே வந்து மத்திய அரசுக்கு கிடைத்துள்ள சம்மட்டி அடி என்றுதான் நான் இதை நினைக்கிறேன்.
ராமர் அரசியலை பில்கிஸ் பானு தீர்ப்பு வந்து இவர்களுடைய ராமர் கோவில் அரசியல் கனவில் பில்கிஸ் பானு தீர்ப்பு மண்ணள்ளி போட்டுருச்சுன்னு சொல்லலாம், அப்படிதானே?
ஆமா, ராமராஜ்யங்கிறது தானே இவங்க தொடர்ந்து சொல்லிட்டு வர்றது. ராமராஜ்யங்கிறது என்னது? எல்லாரும் எல்லாமும் எய்துகின்ற எழிலுலகு, அதான் கம்பன் காட்டுற ராமராஜ்யம். எல்லாரும் உடையாரும் இல்லாத சீருலகு, எல்லாரும் எல்லாமும் எய்துகின்ற எழிலுலகு. இதான் கம்பராமாயணத்துல ராமராஜ்யம். கொள்வாரும் கொடுப்பாரும் குடிவாழா நல்லுலகு, கள்வாரும் காவலரும் கண்டறியா பேருலகு, எல்லாரும் எல்லாமும் எய்துகின்ற எழிலுலகு. ஒரு பெரிய கவிதை. மேற்கோள் பகுதிகளை மட்டும் உங்களுக்கு சொல்றேன். அப்ப எல்லாரும் எல்லாமும் எழுதுகிறதுன்னா பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அந்த நீதி கிடைக்கணும்ல.
ம்.
ராமராஜ்யத்துல பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைச்சதாகத்தானே தொன்மங்கள் கூறுகின்றன. சீதையை வந்து அக்னி பிரவேசத்துக்கு அனுப்பும் போது அந்த காரணத்தை தானே ராமன் சொன்னதாக நம்ம தொன்மம் கூறுகிறது. தொன்மத்தை நம்ம ஏத்துக்கிறோம் ஏத்துக்கலங்கிறது வேற விஷயம். ஆனால் பல்வேறு இலக்கியங்கள்ல பல்வேறு மேற்கோள்கள்ல அதெல்லாம் இருக்கு. அப்ப ராமராஜ்யம் நடத்த போவதாக கூறுபவர்கள் ராமர் கோயிலின் கீழ்ப்புறம் வந்து கர்ப்ப கிரகம், மேற்புறம் வந்து ராம தர்பார்ல மேற்புறம். இன்னும் சொல்ல போனா வந்து அது 50% வேலை கூட இன்னும் முடியலைங்க. கோயிலுக்கு 50% வேலை கூட இன்னும் முடியல, பாதிக்கு மேல வேலை நிலுவையில இருக்கு. ஆனாலும் தேர்தலை முன்னிட்டு அவசரமாக திறந்து கிட்டத்தட்ட ஒரு போன வாரம் பூரா, இனிமேல் வரப்போகிற வாரம் பூராமே வந்து ராமரை நோக்கி பொலிட்டிக்கல் டிஸ்கோர்ஸ், இந்த அரசியல் உரையாடல் நகர்ந்து கொண்டிருக்கும் போது திடீரென்று நேர் எதிர்பதமாக வந்து பில்கிஸ் பானுவை நோக்கி அரசியல் உரையாடல் திருப்பப்பட்டிருப்பது உண்மையிலே இந்த நாட்டு அரசியலிலும் ஒரு பெரிய மாறுதலை ஏற்படுத்தும் என்பது எனது எண்ணம்.
அரசியலில் மாறுதல் ஏற்படுத்தும்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் பொதுவாக இது போன்ற கருத்துக்கள், இப்படி ஒரு இவ்வளவு மோசமாக பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களே, இஸ்லாமியர்கள் அச்சுறுத்தப்படுகிறார்களே, இது மாதிரியான விமர்சனங்கள் நம்ம தமிழ்நாடு அதுக்கு அடுத்தபடியாக கேரளாவை தாண்டி இதெல்லாம் அவ்வளோ வீரியமான உரையாடலாக போகுதா? ஏன்னா உங்களுக்கு ஒரு தேசிய அளவில் தொடர்புகள் இருக்கும்ல. இப்போ நீங்கள் இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் பேசுகிற அதே கருத்து தான் 99 விழுக்காடு பேர் ஆதரிப்பாங்க, தராசியாம் சார் சொன்னது கரெக்டு அப்படின்னு. கேரளாலையும் ஏற்றுக்குவாங்க, கர்நாடகாலையும் கூட ஏற்றுக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர்கள் குறிவைக்கின்ற மாநிலங்களாக இருக்கிற அவங்களுடைய பெல்ட்டில் நமக்கு கிடையாது. அவங்களுக்கு தெரியும் தமிழ்நாடு கேரளா நமக்கு ஒருபோதும் கிடையாது. உத்தரப்பிரதேசம், குஜராத், உத்தரகாண்ட் இந்த மாதிரியான பகுதிகளில் இது மாதிரியான தீர்ப்புகள் அந்த மக்கள் மத்தியில், இந்து மக்கள் மத்தியில் கொஞ்சமாவது அசைவை ஏற்படுத்துதா? இப்படி ஒரு பெண்ணுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு, இது நம்ம கவர்மெண்ட்டுக்கு அவமானம், வெக்கி தலை குனிய வேண்டிய விஷயம், அமித்ஷா கட்டுப்பாட்டில் தான் உள்துறை இருக்குன்னு அவருங்க பேசிக்கிறாங்களா? இது எல்லாம் இப்போ தமிழ்நாட்டில் பேசுவாங்க கன்ஃபார்மாக, ஹிந்தி பெல்ட்டில் பேசுவாங்களா?
பேச வைக்க வேண்டியது அறிவு ஜீவிகளின் கடமைன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் தென்னகத்துல இருந்த உணர்வுகள் வேற, வட இந்தியாவில இருந்த உணர்வுகள் வேற இல்லையா? அப்போ தென்னகத்துல வஉசி மாதிரியானவர்கள் வியாபார ரீதியாகவே வெள்ளைக்காரனை ஒழிக்கணுங்கிற அவ்வளவு பெரிய ஆயுதத்தை எடுக்கிறாங்க. எப்படி வந்து வெள்ளைக்காரன் வந்து வந்தான், அவன் ஒரு வியாபாரியா தான் வந்தான். அப்ப வியாபாரத்தை வியாபாரத்தால் முறியடிப்போம், பெரிய கான்செப்ட். மேற்கு வங்கத்திலிருந்து மகான் அரவிந்தர், இப்ப பாண்டிச்சேரியில் அரவிந்தாசிரமம் இருக்க, அவர் என்ன சொல்றாரு, வெள்ளைக்காரர்களை ஆன்மீகத்தால் விரட்டி அடிப்போம்னு சொல்றாரு. இந்த நாடு பெரிய ஆன்மீக நாடு, நம்ம ஆன்மீக ரீதியாக நினைத்தாலே அவன் தானே ஓடி போயிடுவான். இப்படி பல முனைகளில் அது அகிம்சை காந்தியடிகள் வழியாக இருந்தது. வெள்ளைக்காரனை வந்து படைபலத்தால் விரட்ட வேண்டும் என்பது நேதாஜியின் வழிவகையாக இருந்தது. இப்படி பல முனைகள்ல நம்ம போராடணும். இங்க இருக்கிற பிரச்சனை என்னன்னா, நீங்க சொல்ற மாதிரி மத ரீதியாக வாக்கு வங்கிகளை ஒருங்கிணைத்தல். அது பிரதமரே அவர் வெளிப்படையாவே சொல்றாரு, நம்ம 50% ஓட்டு வாங்கணும், 50% கையில 38 தான் இருக்கு. அப்ப எப்படி அந்த தேசிய சராசரியை 50ஆ உயர்த்துறது? இந்து ஓட்டு வங்கி 80% நமக்கு வரணும்.
அப்படி அது வெளிப்படையாகவே அவர் வந்து போன மாதம் நடந்த பாரதிய ஜனதா உள்ளரங்க கூட்டத்துல இந்த செயல் திட்டத்தை வகுத்தாரு. அதுக்கு பிறகுதான் வரிசையா வந்து ராமர் கோயில் திறப்பு விழாவை ஒட்டிய பல்வேறு நிகழ்வுகளை நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இன்னமும் நிறைய வரும். நான் அயோத்தி போனேன், I am in Ayodhya, me too in அயோத்தின்னு ஏகப்பட்ட சோசியல் மீடியா போஸ்டிங்ஸ் நம்ம பார்க்க முடியும். ஆனாலும் பில்கிஸ் பானு வழக்கு, இந்த 2002 சம்பவம், 2002 சம்பவத்தின் கொடூரம், இதை நாடு மறந்து விட்டது. அதை நினைவுபடுத்துவதற்கு இப்ப இந்த தீர்ப்பு வந்து ஒரு வழிவகை செய்யுதுல்ல. அவளுக்கு இழைக்கப்பட்ட கொடுமை என்ன? 5 மாத கர்ப்பிணி பெண் வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டது, 3 வயது குழந்தை வந்து கொல்லப்பட்டது, தொடர்ந்து அவர் உறவினர்கள் கொல்லப்பட்டது, இவ்வளவு நீண்ட நெடிய போராட்டம் அந்த பெண் நடத்தியது. இதெல்லாம் வந்து மீண்டும் மீண்டும் பேசப்படும் போது பிரதமர் நினைக்கிற அந்த 80% இந்து ஓட்டு வங்கி ஒருங்கிணைப்பு சாத்தியம் இல்லாம போகும்ல, அதுவே பெரிய வெற்றின்னு நான் நினைக்கிறேன். அதாவது பாரதிய ஜனதாவுக்கான கோர் ஓட் பேங்க் அதுல நம்ம கையை வைக்க முடியாதுங்கிற உங்க கூற்று சரிதான், அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா உயர்த்தணும்னு அவர் நினைக்கிறார்ல, 50% அவர் ஏன் சொல்றாரு? ஒரு வேட்பாளர் பிஜேபிக்கு எதிராக ஒற்றை வேட்பாளராக நிறுத்தினா பிஜேபிக்கு 38 தான் இருக்கு, 45% ஒரு முனைப்படுத்தினாங்கன்னா நம்ம தோத்து போயிருவோம்னு அவருக்கு தெரியுது. அதனாலதானே அவர் டார்கெட் 50 வைக்கிறாரு. அந்த 50 டார்கெட்டை அவரை அடைய விடாம நம்ம செய்ய முடியும்ல. ஒர்ஸ்டுக்கும் ஒர்ஸ்ட் 250 சீட்டுக்கு கீழே பிஜேபியை கொண்டு வர முடியாதுங்க. தனிப்பெருங்கட்சியாக 250 சீட்டு பெறக்கூடிய அளவுக்கு பிஜேபி வல்லமையோடு திகழ்கிறது. பிரதமர் வந்து 400 சீட்டு டார்கெட்ன்றாரு. போன வாட்டி எல்லாருமா சேர்ந்து 350 கிட்ட எடுத்திருந்தாங்க. 300 சாத்தியம்னு என்னோட பிஜேபி நண்பர்கள் சொல்றாங்க. 250க்கு இறக்கணும். அப்ப 250க்கு இறக்குவதற்கு ஒரு 10% இல்ல ஒரு 8% பிஜேபியோட கோர் ஓட் பேங்க் இந்து ஓட்டு வங்கியை வேறொரு பக்கம் திருப்புவதற்கு பில்கிஸ் பானு வழக்கு, அந்த தீர்ப்பு இது உதவியா இருக்கும் என்பது எனது எண்ணம்.
அப்படி ஒரு விஷயம் கண்டிப்பாக தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுவும் நீங்கள் குறிப்பிட்டது போல் ராமர் கோயில் திறந்து பண்ணுற வேளையில். ஆனால் நீங்கள் குறிப்பிட்ட அந்த பகுதிங்கிறது நம்ம தமிழர் கம்பராமாயணத்தில் தானே. வால்மீகி ராமாயணத்திலையும் இதே ராமனுடைய பண்புகள் விவரிக்கப்பட்டிருக்கிறா. ஏன்னா கம்பராமாயணம் என்டையர்லி டிஃப்ரெண்ட் ஃப்ரம் வால்மீகின்னு சொல்லுவாங்க.
எனக்கு கம்பராமாயணம் தான் தெரியும், வால்மீகி ராமாயணம் தெரியாது.
<laughs> சரி சரி.
நான் அதுக்கு வாய்ப்பு இல்லை, அதை தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு இல்லை. பொதுவாக ராமராஜ்யம் என்பது ரொம்ப நியாயத்தின் அடிப்படையில் நடக்கிற ஒரு அரசுங்கிறதான ஒரு சித்திரம், சொற் சித்திரம். கம்பன் வந்து அது ரொம்ப டீட்டெயிலா, ரொம்ப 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 டீட்டெயிலா பண்ணியிருக்காரு. அப்படி பார்த்தா ராமனுக்கு வந்து கடைசி மகுடம் எடுத்து கொடுத்தது வந்து சடையப்ப வள்ளல்ல.
ம்.
சடையப்பன் தானே மௌலி எடுத்து கொடுக்குறான். அதானே கம்பனை வந்து ஆதரித்த சடையப்ப வள்ளிக்கு கம்பராமாயணத்துல ஒரு பாத்திரம் கொடுத்துட்டாரு அவரு. அதெல்லாம் வந்து வால்மீகி ராமாயணத்துல இருக்க வழி இல்லை. எல்லாம் போக வந்து ராமாயணங்கள் வந்து நூற்றுக்கணக்கான ராமாயணங்கள் இருக்கு இந்தியா முழுவதும். பல்வேறு ராமாயணங்கள்ல பல்வேறு சொற்சித்திரங்கள் மாறுபடுகின்றன என்பதுதான் உண்மை. இப்ப வந்து ராமர் ஒரு மாமிச புலால் உண்ணும் பழக்கம் உள்ளவரா இல்லையா அப்படிங்கிற கேள்வி பிரதானமா போன வாரம் பூரா அடிபட்டது.
ஆமா, என்சிபி தலைவர் பேசினாரே, தேசியவாத காங்கிரஸ் தலைவர் ஒருத்தர் பேசினாரே.
பேசி அவர் பேர்ல இப்ப ஒரு எஃப்ஐஆர் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க என்சிபி இவர் பேர்ல.
ம்.
ஆனா ஒரு 40 வருஷம் 50 வருடத்துக்கு முன்பே வந்து நாங்க ஒரு தென்றல் ஆர்ட் பிலிம் சொசைட்டின்னு ஒரு கலைப்பட குழு வச்சிருந்தோங்க திருநெல்வேலியில.
ம். ம்.
அதுல வந்து ஒரு படம், அதுக்கு பேர் காஞ்சன் சீதா, அதாவது பொன்னால் செய்யப்பட்ட சீதை. ராமர் வந்து ஒரு யாகம் நடத்தணும்னு நினைக்கும் போது மனைவி பக்கத்துல இருக்கணும்னு எல்லாரும் சொல்லிடுறாங்க, மனைவி இல்லை. அதனால பொன்னால் செய்யப்பட்ட ஒரு சீதையின் உருவத்தை வைத்து அவர் அந்த யாகத்தை நடத்துறதாக கதை தொடங்கும். தொடங்கி ராமாயணத்துக்குள்ள போகும். ராமாயணத்துக்குள்ள வந்து ராமரை வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு வேட்டை சமூகத்தை சேர்ந்தவராக, புலால் உண்பவராக, முகத்துல எல்லாம் தழும்புகள்லாம் இருக்கும். நம்ம படங்கள்ல பார்க்கிற வந்து இந்த ராமர் கிடையாது, அந்த ராமர் தாடியெல்லாம் வச்சு என்னன்னா அவன் அதுக்கான காரணம் அவர் சொல்லியிருப்பாரு இயக்குனர். அந்த காலகட்டத்துல வந்து அப்படிதான் இருந்திருக்க முடியும். அரசனோட மகன் அப்படின்னா அவன் கண்டிப்பா வந்து நான் பிராமின், அவன் வந்து புலால் உண்பவனா தான் இருந்திருப்பான், அப்படிதான் வரும் படமே, அப்படிதாங்க வரும். இது எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி வந்து மிகப்பெரிய அளவுக்கு இந்திய விமர்சகர்களின் பாராட்டுகளை பற்றி எங்கேயோ ஒரு சின்ன ஊர்ல இருக்கிற ஆர்ட் பிலிம் சொசைட்டி வரைக்கும் நாங்க பார்த்திருக்கிறோம். அப்போ ராமரை பற்றிய பல்வேறு கற்பிதங்கள் இந்தியா முழுவதும் அந்த தொன்மங்கள் பேஸ் பண்ண பல்வேறு கற்பனைகள் இருக்கு. அதுல கம்பரனோட கற்பனை வேறவா இருக்கலாம், இன்னொருத்தரோட கற்பனை வேறவா இருக்கலாம். ஆனா ராமன் வந்து அரசன் மகன்கிறதுல எல்லாருக்கும் ஒரே கருத்து தானே. அப்ப அரசன் மகன் வந்து எப்படி வந்து அவன் புலால் உண்ணாதவனா இருக்க முடியும்?
ம். ம்.
அவன் எப்படி மேட்டுக்குடியை சேர்ந்தவனா இருக்க முடியும்? முதல்ல பூரி சங்கராச்சாரியார் என்ன சொல்றாருங்க, அது கோவர்தன் மட்டு. கோவர்தன் மட்டும் நானும் பூரி ஒரிசாவுக்கு போயிருக்கிறேன். கட்டாக் வரைக்கும் நான் வந்து வழக்குகள்லாம் நடத்திருக்கேன். கட்டாக் தான் அங்க வந்து உயர் நீதிமன்றத்தோட கிளை ஒரிசாவுக்கு. கட்டாக் தான் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பிறந்தது கட்டாக் தாங்க. இந்த கட்டாக் பக்கத்துல நீங்க பாத்தீங்கன்னா ராமர் வழிபாடெல்லாம் உண்டு. அப்போ அங்க ஒரிசால இயல்பாகவே வந்து ராமரை வந்து ஜெகநாதரா தான் வழிபடுறாங்க. பூரி ஜெகநாதர் விஷ்ணு தான், அகைன் வைஷ்ணவ சம்பிரதாயம் தான்.
ம்.
ஆனா ஜெகநாதரே இப்போ வந்து ராமருக்கு போட்டியா களத்துல குதிக்கிறாரு. பூரி கோயிலை வந்து புனர் நிர்மாணம் பண்ணியிருக்காங்க. ராமர் கோயிலுக்கு முன்னாடி அதை திறக்கணும்னு ஒரிசா முதலமைச்சர் விரும்புறாரு. பணிகள் நடந்துட்டு இருக்கு. என்ன காரணம்னா ஒரிசா முதலமைச்சர்கிட்ட இருக்கிற ஒரு நம்ம தமிழ் பாண்டியன் தான். அவர் வந்து ஒரு பழைய ஐஏஎஸ் அதிகாரி, 20 வருஷமா ஒரிசா முதல்வரோட செயலாளராக இருக்காரு. இப்ப வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு கட்சியிலேயே சேர்ந்துட்டாரு. அவர் வகுத்து கொடுக்குற திட்டத்தின்படி ராமர் கோயிலுக்கு போட்டியா ஜெகநாதர் கோயிலை கொண்டு வந்து நிறுத்துறாங்க.
ஒரிசா மாநிலத்துல.
ம்.
காங்கிரஸ் வேற ரூட் எடுக்குது. ஒரிசா மாநிலத்தின் தலைவிதியை நிர்ணயிக்க வேண்டியவர்கள் ஒரிசாக்காரர்கள் தான் நேத்து சொல்றாங்க. அதாவது நம்ம பழைய கோஷம் அது, எங்களோட கல்லூரி நாட்கள் கோஷம் வந்து தமிழ்நாட்டின் தலைவிதியை நிர்ணயிக்க வேண்டியவர்கள் தமிழர்கள் தான்.
ம். ம்.
திராவிட நாட்டு கோஷமே வந்து திராவிடர்கள் திராவிட பூமியில வந்து திராவிடர்கள் தான் ஆளணுங்கிறது தான் திராவிட நாட்டு கோஷம் 1950கள்ல. அப்புறம் அது சீன போரோட அது போயிடுச்சு. அதுக்கு பிறகு நம்ம தமிழ்நாடு தமிழருக்கே கொண்டு வந்துட்டோம். அப்போ இன்னைக்கு மீண்டும் காங்கிரஸ் கட்சியே அதே நிலைமைக்கு தான் வருது. ஒரிசா ஒரிசாக்காரர்களுக்கு அப்படிங்கிற நிலைமைக்கு தான் வருது. மறைமுகமா யார் அவங்க குறி வைக்கிறாங்க அப்படின்னா, பாண்டியன் வந்து ஒரிசா அரசியல்ல செல்வாக்கு பெறுவதை அவர்கள் விரும்பவில்லைங்கிறத அது குறி வைக்கிறாங்க.
ம். ம். ம்.
சங்கராச்சாரியர் என்ன சொல்றாரு, அயோத்தி வரைக்கும் எங்களுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் இருக்குங்க, கோவர்தன் மட்டோட அதிகார எல்லை அயோத்தி வரைக்கும் இருக்கு, யாரை கேட்டுட்டு நீங்க அங்க திறப்புல வச்சீங்கன்னு கேக்குறாரு அவரு. எங்க கிட்ட கேட்கணுங்க முதல்ல, நீங்க யாரை கேட்டுட்டு வச்சீங்க, பழைய ராம்லாலா சிலை எங்கன்னு கேக்குறாரு.
ம்.
1948கள்ல வந்து பாபர் மசூதி சுவரேறி குதிச்சு ராம சிலைகள் வைக்கப்படுகின்றன. அதுதான் அந்த பிரச்சனையோட ஆரம்ப கட்டம். அப்ப நான் அயோத்திக்கெல்லாம் போகும்போது அங்க வந்து ராம்லாலா சிலைன்னு சொல்லுவாங்க, பேபி ராம்.
ம்.
பேபி ராமா இருந்ததுனாலதான், குழந்தை ராமரா இருந்தனாலதான் அந்த சிவில் வழக்கு நின்னுச்சு.
குழந்தை ராமன். ஆமா, ஆமா, ஆமா.
சரி, எல்லா வழக்குக்கும் லிமிடேஷன் பீரியட் இருக்குல்ல, சிவில் வழக்குக்கு மட்டும் மைனர் சூட்டு போட்டா லிமிடேஷன் பீரியட் கிடையாது.
ம். ம். ம்.
பேபி ராம் வந்து பெர்பெச்சுவல் மைனர், அதாவது எப்போதுமே வந்து குழந்தை ராமர் குழந்தை தானே. அப்போ பெர்பெச்சுவல் மைனருங்கிறதுனாலதான் அத்தனை ஆண்டுகள் கழித்து, அதாவது 1500கள்ல நடந்த சம்பவத்துக்கு நம்ம வந்து 500 வருடம் 600 வருடம் கழித்து வழக்கு போட முடியுது. அப்போ பேபி ராமர் சிலை எங்க? இப்ப எப்படி நீங்க புது சிலை வைக்க முடியும்? பழைய சிலையை தானே வைக்க முடியும். இது கேட்கறது நம்ம இல்லைங்க, கேட்கறது பூரி சங்கராச்சாரியார்.
ம்.
அப்பமும் அந்த பழைய சிலையை மாற்றி நீங்க புது சிலை ஸ்தாபிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை எப்படி வந்து மோடி தொட்டு தூக்கிட்டு வர முடியும்? திருப்பி ஒரு பிராமின் நான் பிராமின் கான்ட்ரவர்சியை அங்க கொண்டு வராங்க.
ம். ம்.
சரி, ராமர் கோயில் திறப்பு விழா வந்து அனைத்து தரப்பினரின் சம்மதத்தோடு அப்படி வந்து உலகளாவிய அளவுல எல்லாம் நடக்கல. அதுக்காக நான் இதை சொல்ல வரேன். எல்லாரும் தீபம் ஏத்துங்க, அன்னைக்கு தீபாவளியா கொண்டாடுங்கன்னு பிரதமர் சொல்றாரு ராமர் கோயில் திறப்பு விழாவை. அப்ப ராமரை வந்து ஓட் பேங்க் அரசியலுக்கு தானே பயன்படுத்துறாங்க. அவரே சொல்றாரு சங்கராச்சாரியார், இது என்னங்க இது அரசியல் ராமரா இருக்காரு, அன்னைக்கு நான் போக போறது இல்லைங்க, நான் இதுக்கு முந்தைய அயோத்தி போயிருக்கேன், இதுக்கு பிந்திய அயோத்தி போவேன், ஆனா திறக்கிற அன்னைக்கு நான் போக மாட்டேன் என்று அவர் சங்கராச்சாரிய பீடங்களில் ரொம்ப முக்கியமான பீடத்தை சேர்ந்தவர் கூறுகிறார். அப்போனா வந்து ஒரு சர்வாதிகாரத்தனமாக எல்லாவற்றையுமே நடத்துகிற ஒரு அரசு. இந்த வருஷம் ஜூன் மாசத்தோடுங்க பிரதமர் செய்தியாளர்கள்ட்ட பேசி 10 வருஷம் ஆச்சுங்க.
இன்னைக்கு ஜூன் மாசம், இன்னைக்கு 9ஆம் தேதியா 8ஆம் தேதியா, இந்த மாசம் ஜூன் மாசம் 3ஆம் தேதி மன்மோகன் சிங் வந்து அப்ப பேசுனதுங்க, 2014 பேசுனது. ஜனவரி மாசம் 3ஆம் தேதி கடைசி பிரதமர் செய்தியாளர் சந்திப்பு. 10 இயர்ஸா பத்திரிகையாளர்களே பார்க்காதவர் தான் நம்ம பிரதமர்.
ஆமா.
இந்த அப்ப 10 வருஷம் ஒரு பிரதமர், ஒரு நாட்டின் பிரதமர் பத்திரிகையாளர்களை சந்திக்காமல் இருக்கிறார். இங்க நாட்டுல உண்மையிலே என்ன நடக்குன்னே அவருக்கு தெரியல. அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா வந்து இந்து ஒற்றுமை, ராமர் வழிபாடுன்னு சொன்ன உடனே எல்லாரும் வந்து ஓட்டு போட்டுருவாங்க, 80% இந்து ஓட்டு வங்கி நமக்கு வந்துரும்னு நினைக்கிறாரு. அது எப்படி வரும்? இங்க பல்வேறு சம்பிரதாயங்கள் இருக்க. கர்நாடகத்துல லிங்காயத்துகள், வீர சைவர்கள் என்ன சொல்றாங்க, நாங்களாம் இந்துவே கிடையாதுங்கன்னு சொல்றாங்க. அவங்க ஒன்றும் ராமர் வழிபாட்டுல இல்லையே. இப்ப நம்ம தமிழ்நாட்டிலே வந்து ராமர் வழிபாடுலாம் இப்ப சமீப காலத்துல தோணுனது தானேங்க. கம்பராமாயணத்துக்கு பிறகுதாங்க ராமரை பற்றிய பல்வேறு சொற்சித்திரங்கள் இங்க வந்துச்சு. வைஷ்ணவ சம்பிரதாயம் இருக்கு. தீவிர சைவர்கள் வந்து பெருமாள் கோயிலுக்கு போக மாட்டாங்க, தீவிர வைஷ்ணவர்கள் வந்து சிவன் கோயிலுக்கு வர மாட்டாங்க. அதுதானே பொன்னியின் செல்வன்ல வரும் ஆழ்வார்க்கடியானுக்கு ஆழ்வார்க்கடியான் பண்ற விவாதம் பூராமே அதுதானே. முதல்ல ஆரம்ப காட்சியிலேயே வந்து கல்கி வந்து அதுதானே கொண்டு வந்திருப்பாரு. 1000 வருஷத்துக்கு முன்னாடி பெருமாளுக்கும் சிவனுக்குமான போட்டியை தானே ஆழ்வார்க்கடியான் வந்து ஒரு தீவிர வைஷ்ணவனா வந்து வாதம் செஞ்சு பண்ணிட்டே வருவான்.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
நாவலோ நாவல்னு சொல்லி கிளைய நடுவான். கடைசியில அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவன் வாயில மண்ணுன்னு சொல்லி அது முடியுங்க அந்த அத்தியாயம். எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்தியா பெரிய நாடு, பல்வேறு நம்பிக்கைகள், பல்வேறு சம்பிரதாயங்கள், இந்து மதம் ஒரு பெரிய வாழ்க்கை முறை. இதை வந்து நீங்க அரசியலாக்கி ஓட்டு வங்கியாக்கி முயற்சிக்கும் போது அப்போ பில்கிஸ் பானு வழக்கையும் வழக்கின் தீர்ப்பையும் பிற அரசியல் ஆக்கத்தானே செய்வாங்க.
அது அரசியல் ஆக்க வேண்டிய தீர்ப்பும் கூட. அதனால அதை கண்டிப்பா அவங்க அதை பண்ணுவாங்க.
கண்டிப்பாக,
அது மட்டும் இல்லாம ஒரு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பையே ரத்து செய்து ஒரு சுப்ரீம் கோர்ட்ல இன்னொரு பெஞ்ச் சொல்றது அப்படிங்கிறது இது கொஞ்சம் ஒரு அரிதினும் அரிதான வழக்காக தான் பார்க்க முடியும்.
கண்டிப்பாக.
அப்ப இது ரொம்ப ரேர் தானே இந்த மாதிரி.
ரொம்ப அரிதுனா இருந்தாங்க. ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேருங்க அது. நான் உண்மையிலே அதை நான் எதிர்பார்க்கல. ஏன்னா உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு, ஏன்னா அவங்க அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா ஃப்ராடுலன்ட்லி அப்டைன்டுன்றாங்க. அதான் அதுல கொடுமை. இந்த தீர்ப்பு, உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை நீங்க மோசடியாக வாங்கி விட்டீர்கள்ன்றாங்க. அவ்வளவு கடுமையான வார்த்தை. நாளைக்கு நீங்க செய்தித்தாள்கள்ல வந்து இதை பற்றி என்னிலும் மேலான சட்ட நிபுணர்கள் வந்து விளக்குவாங்க. பெரிய உச்ச நீதிமன்றத்துல மிகப்பெரிய சட்ட ஆளுமைகள் இருக்காங்க. அவங்க வந்து இன்னமும் கூட விளக்குவாங்க. விளக்கும் போது நமக்கு அது முழு பரிமாணமும் தெரிய வரும்.
கண்டிப்பா. இந்த வழக்கு இது சந்தித்த பாதை, இதில் உள்ள மாநில எல்லை ஜூரிஸ்டிக்ஷன் எது அப்படிங்கிற பிரச்சனையில தொடங்கி, இது இப்போ அரசுக்கு, ஆளும் ஒன்றிய அரசு, ஆளும் குஜராத் மாநில அரசு இரண்டுக்கும் எவ்வளவு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய விஷயம்.
இது உண்மையில் ஒரு தார்மீக பொறுப்பேற்றே அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும். குறிப்பாக உள்துறை அமைச்சர் வர்றதுனால அமித்ஷா இதற்கு பொறுப்பேற்கணும் போன்ற பல்வேறு விஷயங்கள் சட்ட ரீதியாக இது சென்று கொண்டிருக்கிறது. சட்ட ரீதியாக சென்றாலும் இது கண்டிப்பாக அரசியல் களத்திலும் எதிரொலிக்கும். ராமர் கோயிலை பேசுகிற நேரத்தில் பெண்களுக்கு பாதுகாவலன் ராமர் என்ற அவர்களுடைய அரசியல் பேசுகின்ற நேரத்தில் ஒரு பெண் இங்கு பாதிக்கப்பட்டு நின்றிருக்கிறாள்ங்கிற இதை வந்து கண்டிப்பாக மனசாட்சி உள்ள வட மாநிலத்தை சேர்ந்த இந்துக்களும் சிந்திப்பார்கள். சிந்திக்க அது தூண்டுகோலாக இருக்குங்கிறத வழமையான உங்களுடைய பார்வையில் தரவுகள் ஆய்வுகள் அடிப்படையில் ரொம்ப விரிவாகவே பதிவு செஞ்சீங்க. மிக்க நன்றி.